أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இன்னும் ஒரு சில தினங்களில் ரமலானை அடையக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அல்லாஹு தஆலா சூரத்துல் மாஊனில் ஐந்து பாவங்களை பற்றி பேசுகின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபியே, அர்ஐத்தல்லதீ யுகத்திபு பித்தீன், மறுமை நாளையை பொய்ப்பிப்பவனை நீர் பார்ப்பீரா என்று அல்லாஹ் கேட்கின்றான். பொதுவாக அல்லாஹு தஆலா ஒரு பாவத்தை பற்றி சொல்லும் போது அதற்கு பின்னால் முன்னால் அடுத்தடுத்த பாவங்களை பற்றி பேசினால் ஏதோ ஒரு வகையில் இந்த கேரக்டரில் இருப்பவன் இன்னொரு கேரக்டருக்கு சம்பந்தப்படுகின்றான் என்பது பொருள். அந்த பாவத்தில் இருப்பவன் இன்னொரு பாவத்தோடு சம்பந்தப்படுகின்றான் என்பது பொருள். இப்படித்தான் அல்லாஹு தாலா இந்த ஏழு வசனங்களிலும் ஐந்து பாவங்களை பற்றி பேசுகின்றான். இதில் முதல் பாவம் அர்ஐத்தல்லதீ யுகத்திபு பித்தீன், நபியே, மறுமை நாளையை பொய்ப்பிப்பவனை நீங்கள் பார்த்தீர்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கேள்வி எழுப்புதலோடு பேசுகின்றான். மறுமை நாளையை பொய்ப்பிக்கக்கூடியவர்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், இரண்டு வகையில் இருக்கலாம். ஒன்று, நேரடியாக பொய் என்று சொல்பவர்கள் நாத்திகர்களாக இருக்கலாம், அல்லது அல்லாஹை மறுத்து வேறு கடவுள்களை எடுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது வெவ்வேறு வகையில் அவரவர்களுடைய மதங்களை அவரவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளை அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த தீனுல் இஸ்லாத்தை சொன்னார்களோ இதற்கு மாற்றமானதாக நேர் முரணானதாக எடுத்துக்கொண்டவர்களாக இருக்கலாம். இன்னொரு வகையினர்கள் யார் என்றால், அல்லாஹை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்வார்கள், அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்று இருக்கிறோம் என்று சொல்வார்கள். ஆனால் இவ்விருவர்களும் சொன்ன எந்த செயலையும் செய்ய மாட்டார்கள். இவ்விருவர்களும் தடுத்த எந்த செயலை விட்டும் தங்களை தடுத்துக் கொள்ளவும் மாட்டார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை இன்று பரவலாக பார்க்கிறோம். இவ்விருவரும் நம் மீது தொழுகையை கடமையாக்கி இருக்கிறார்கள், தொழ மாட்டார்கள். இவ்விருவரும் பலதரப்பட்ட ஹராமான காரியங்களை விட்டு நம்மை தடுத்திருக்கிறார்கள், ஆனால் அதை செய்வார்கள். எதை தடுத்தார்களோ அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அவர்கள் செய்வார்கள்.
எதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் செய்யுங்கள் என்று சொல்லி இருக்கிறார்களோ அதை செய்யாமல் இருப்பார்கள். இப்படி செய்யாமல் இருந்து தங்களுடைய செயல்களின் மூலமாக காண்பிப்பார்கள் மறுமையை பொய்ப்பித்தல் என்பது. இதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் பேசுகின்றான். நபியே, மறுமை தினத்தை பொய்ப்பிப்பவரை நீர் பார்ப்பீரா? இப்ப எப்போ ஒருத்தர் தொழாமல் இருக்கிறாரோ அவர் வாயால சொல்லல, தன்னுடைய செயலால், தன்னுடைய திமிரால், தன்னுடைய பெருமையால் அவர் வெளிப்படுத்துகிறார். ஐந்து வக்து உனக்காக நான் ஆஜராக மாட்டேன், நான் தொழ மாட்டேன், என்ன அவ பார்த்துக்கலாம் என்று அல்லாஹ்விடத்தில் தங்களுடைய மறுப்பை செயல் ரூபமாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பின்பு இரண்டாவது, ஃபதாலிகல்லதீ யதுஉல் யதீம். இந்த இடத்துல அனாதை குழந்தைகளுக்கு கொடுப்பது என்பது ஒன்று. அனாதைகளுக்கு தங்களிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை சதக்காவாக செய்வது ஒன்று. அல்லாஹ் தஆலா இங்க இன்னொரு நன்மையை பேசுறான். ஒருத்தர்கிட்ட செல்வம் இல்லை, ஆனா அவரு செல்வந்தர்களை போய் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி யதீம்கள் இருக்கிறாங்க, ஏழைகள் இருக்கிறாங்க, சிறை கைதிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுங்க என்று சொல்லணும். ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் ஒரு கடமையை அல்லாஹ் வைத்திருக்கிறான். உங்களிடத்தில் இருப்பதை கொடுப்பது என்பது வேறு, உங்ககிட்ட இல்ல, ஆனா செல்வந்தர்கள் யாருன்றது தெரியுது, ஏழைகள் யாருன்றது உங்களுக்கு தெரியுது. இப்ப இந்த ஏழையினுடைய வேலை என்னன்னா, செல்வந்தர்கள் கிட்ட போய் ஏழைகளை அடையாளப்படுத்தணும், இவருடைய சிந்தனையை கொடுக்கும்படி தூண்டணும். நீங்க கொடுங்க, அவங்களுக்கு செய்யுங்க, தேவையுடையவர்கள் அவங்க, அவங்களுக்கு பார்த்து செய்யுங்க என்று பணக்காரர்களிடத்தில் சென்று இவர் தூண்ட வேண்டும். இப்ப அல்லாஹ் அதை தான் சொல்றான், ஃபதாலிகல்லதீ யதுஉல் யதீம். யதீம்களுக்கு எதையாவது கொடுப்பதை தடுப்பவன், யதீம்களுக்கு ஏதாவது ஒன்றை கொடுப்பதை தடுப்பவன். மூன்றாவது அல்லாஹ் பேசுறான், வலா யஹுப்பு அலா துஆமில் மிஸ்கீன். ஏதேனும் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கும்படி தூண்டாமல் இருப்பவன். தூண்டுவதே கிடையாது. வலா யஹுப்பு தூண்டுவதில்லை, ஏழைகளுக்கு கொடுங்க, இவங்களுக்கு பார்த்து செய்யுங்க, இவங்களுக்கு ஏதாவது கொடுங்க, அவர்கள் தேவையுடையவர்களாக இருக்கிறாங்க என்றும் சொல்லாமல் இருப்பவன். இப்படிப்பட்ட இந்த மூன்று நிலையில் இருப்பவர்கள். இப்போ இப்ப நான்காவது பாவத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, பாயிண்ட்டுக்கு வரான். ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும். அவர்கள் தங்களுடைய தொழுகையில் பொடுபோக்கானவர்கள். இந்த பொடுபோக்குக்கு இப்ப நான் விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்களாகவே அதை விளங்கிக் கொள்ளலாம். பொடுபோக்கானவர்கள் அல்லாஹ் ஒற்றை வார்த்தையை முடிச்சுதான். இப்ப எத்தனை வகை பொடுபோக்கு இருக்கு பாருங்க. தொழுகைக்கு வருவார்கள், தொழுகை அசட்டையாக இருப்பார்கள், உள்ளட்சம் இல்லாம தொழுகிறது.
தொழுகையில தான் எல்லா வேலையும் செய்ய வேண்டியது. தொழுகையில் அச்சமின்மையால் தொழுகையே பாத்திலாகக்கூடிய அளவிற்கு அலங்கோலமாக நிற்பது, அப்படி அசால்ட்டா இருக்கிறது, பார்வையை ஃபுல்லா மேய விடுறது, இப்படிப்பட்ட தொழுகைகள் இதுவும் பொடுபோக்கு தான். இன்னொரு பொடுபோக்கு என்ன அப்படின்னா, எப்பவுமே தொழுகையுடைய விஷயத்தில் ஒரு வக்து தொழுவாரு, இன்னொரு வக்து தொழ மாட்டார். ஐந்து நேரங்கள் ஒவ்வொரு முஸ்லிமும் நீங்கள் நேரத்தை ஒதுக்கணும். இதுக்கு ஒதுக்க நேரம் இல்லை, நீங்க வேற என்ன செஞ்சுக்கணும். இதற்கு கொடுக்க நேரம் போக மற்ற நேரத்தில் நீங்கள் வேற ஒன்றை செய்து கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா எப்பவுமே ஜப்பார், கஹ்ஹார், உயர்ந்தவன். அவனுக்கு யாருடைய எந்த தேவையும் கிடையாது. அல்லாஹுக்கு நாம போய் டைம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை படைத்ததை நீங்கள் உங்களுடைய இந்த நேரங்களை வகுத்தாக வேண்டும் என்பதற்காகத்தான். இதுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இன்னொன்னு, ஜும்மா ஜும்மா தொழக்கூடியவர்களும் பொதுவானவர்கள். ஜும்மாவில் அவர்களை நீங்கள் பார்க்கலாம். அந்த ஜும்மாவை நீங்கள் விட்டால் அடுத்த ஜும்மாவில் பார்க்கலாம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அல்லாஹு தஆலா காட்டக்கூடிய இந்த விஷயம், ஃபவைலுல் லில் முஸல்லி அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகையில் பொடுபோக்கானவர்களுக்கு கேடுதான். இப்போ இப்படி வெரைட்டி ஆஃப் தொழுகையாளிகள் இருக்கிறாங்க. அல்லாஹு தஆலா சூரத்துன் நிசால நயவஞ்சகர்களுடைய தொழுகையை மிக தெளிவாக சொல்லி காமிக்கின்றான். இன்னல் முனாஃபிகீன யுஹாதிஊன அல்லாஹ வ ஹுவ ஹாதிஉஹும் வ இதா காமு இலஸ் ஸலாத்தி காமு குசாலா யுராஊன அன்னாஸ். இதே பாயிண்ட் அங்கேயும் அல்லாஹ் பேசுறான். இவர்கள் தொழுகைக்காக வந்து நின்றால் சோம்பல் பிடித்தவர்களாக நிற்பார்கள். யார் இவர்கள்? நயவஞ்சகர்கள், முனாஃபிக்குகள். எப்படா தொழுக முடியும்? ஆஹூ, ஐயோ அப்பா, என்னடா இன்னும் இருக்க முடியல, இன்னும் சுஜூது முடியல, இன்னும் இன்று சோம்பல் முறிப்பவர்களாக அந்த தொழுகையில் இருப்பார்கள். யுராஊன அன்னாஸ், இவர்கள் தொழுகைக்கு வருவதே மக்களுக்கு காட்டுவதற்காகத்தான். வலா யத்குரூன அல்லாஹ் இல்லா கலீலா, குறைந்த விஷயத்தை தவிர அல்லாஹ் இவர்கள் நினைக்க மாட்டார்கள். சூரத்துல் நிசால அல்லாஹ் பேசுறான். இந்த இடத்தில் அல்லாஹ் அதைத்தான் பேசுகின்றான். நான்காவது பாவம், ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகையில் பொடுபோக்கானவர்களுக்கு கேடு உண்டாகட்டும். அல்லதீனஹும் யுராஊன், நம்பர் ஐந்தாவது பாவம், அல்லதீனஹும் யுராஊன், இவர்கள் மக்களுக்கு எதையுமே காட்டுவதற்காக செய்கிறார்கள். இந்த தொழுகையும் இப்படித்தான், இந்த தொழுகையும் பிறருக்கு காட்டுவதற்காக செய்கிறார்கள். ஜும்மாவுக்கு போல அப்படின்னா நாலு பேர் கேட்பாங்க, என்ன ஜும்மாவுமா போறது இல்லை, ஜும்மாவுக்கு கூடவா போறதில்லை? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று ஜும்ஆக்களை விட்டால் அவர் காஃபிர் என்று சொன்னார்கள். மிக தெளிவான ஹதீஸ். ஆனா இன்னைக்கு முப்பது ஜும்மாவும் சர்வசாதாரணமாக பல முஸ்லிம்களால் விடப்படுகின்றன. டைம் இல்லைங்க, நேரம் இல்லைங்க, இப்படி சில பேர் இருக்கிறாங்க. சில பேரு எல்லா ஜும்மாவுமே அந்த ரெண்டரை காலத்தை மட்டும் அட்டன் பண்ணுவாங்க. அவர்களுக்கு குத்துபா பொறுப்பு இல்லை.
ஏதோ ஒரு தினம் குத்பா முடியாமல் போகுது, தாமதமாயிடுச்சு, அது வேற. என்ன அது அவசியம் இல்லைல்ல, அப்ப அப்படி வரணும்னு எந்த அவசியமும் இல்லை. அந்த தொழுகையில வந்து கலந்துகிட்டா போதும். ஒவ்வொரு ஜும்மாவும் அவருடைய வாழ்நாள் முழுக்க ஜும்மாவை அந்த கடைசி நேரத்தில் குத்பாவில் வந்து சேர்ந்து இரண்டரை காத்தை முடிப்பார். ஏதோ ஒரு காரணத்திற்காக தாமதமானதல்ல, ஒவ்வொரு வாரமும் இவரை அப்படி ஆக்கிக் கொள்கிறார். இப்படிப்பட்ட தொழுகையாளிகள், காட்டுவதற்காக தொழக்கூடியவர்கள், பொடுபோக்கானவர்கள், சோம்பல் முறிப்பவர்கள், விட்டு விட்டு தொழக்கூடியவர்கள், அசட்டையாக தொழக்கூடியவர்கள், எல்லோருக்கும் கேடு உண்டாகட்டும். நம்பர் ஐந்தாவது விஷயத்தை அல்லாஹ் பேசுகின்றான். வயம்னஊனல் மாஊன், சூரா பேரே இதுதான். வயம்னஊனல் மாஊன், அற்பமான பொருட்களை கூட அடுத்தவர்களுக்கு கொடுப்பதை தடுக்கிறார்கள். அற்பமான பொருட்கள், இதை நீங்க தூக்கி தான் போட போறீங்க, இந்த ஒரு இதை கூட கொடுக்கறதுக்கு நீங்க தடுக்கிறீங்க. இதை கொடுப்பது என்ன, அதெல்லாம் கொடுக்காதீங்க அவங்களுக்கு, அதெல்லாம் தேவையில்லைங்க, அதெல்லாம் கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க என்று தடுப்பவர்களாக இருக்கிறார்கள் என்றும் அல்லாஹு தாலா சொல்லி இந்த சூறாவை முடிக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, வெள்ளிக்கிழமைக்கும் ரமலானுக்கும் நான் ரமலானுக்கு முன்னதாகவும் இந்த சூறாவை நினைவூட்டியதற்கான காரணம், பெரும்பான்மையான மக்கள் திடீரென்று ரமலானிலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அவர்களை வரவேற்கிறோம். ஆனால் அந்த ரமலான் முடிந்ததற்கு பின்னால் அவர்கள் செல்லும் போது கவலைப்படுகின்றோம். இதுதான் நம்மளுடைய தாட். ரமலானுக்கு வருகிறீர்கள், இன்ஷா அல்லாஹ் வருடம் முழுக்க பள்ளியில் இருங்கள், மீண்டும் ரமலான் முடிந்ததும் பள்ளியை விட்டு செல்லக்கூடியவர்களாக மாறிவிடாதீர்கள். முதல் தராவிக்கு வந்து அடுத்த தராவிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா படிக்கட்டுல இருந்து இறங்குற மாதிரி அந்த கூட்டம் குறைகிறது. இது எப்படி நீங்கள் இறங்கி வைத்திருக்கிறீர்கள் மார்க்கத்தை? ஒவ்வொரு தொழுகையும் அல்லாஹ்விடத்தில் மகத்துவமானது, முக்கியமானது. இப்படிப்பட்ட நிலையை மக்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம்மை சீர் செய்யட்டும். இந்த ஐந்து பாவங்களும் நம்மிடத்திலே இருந்தால் அல்லாஹு தாலா நம்மை மன்னிக்கட்டும். இதிலிருந்து மீண்டு சரியான பாதையின் பக்கம் திரும்பக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹு தாலா நம்மை மாற்ற வேண்டும். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.